ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக இறை அருட்பகுதி 92இல் KANDHAR ALANKARAM பாடல் 91 கருமான் மருகனை என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
கருமான் மருகனை செம்மான் மகளே களவு கொண்டு வருமா குலவனே சேவல் கைக்கோளனே வானம் உய்யப் பொறுமாவினை செற்ற போர்வேலனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனே வாழ்த்துகை சால நன்றே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 91 கருமால் மருகனை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கரிய திருமாலுக்கு திருமகனாகவும் செம்மையான மான் போன்ற வள்ளியம்மையை களவு ஒழுக்கத்தால் திருமணம் புரிந்து கொண்டு வந்த வேடமூர்த்தியாகவும் சேவற்கொடியை திருக்கரத்தில் உடையவராகவும் விண்ணுலகத்தோர் பிழைக்குமாறு மாமரமாக உருவெடுத்து நின்ற சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு சிதைத்த போரில் வல்ல வேலாயத்தை உடைய வீரமூர்த்தியாகவும் விளங்குவதோடு இனிமையான பாக்கு மரங்களையும் மாமரங்களையும் செழித்து வளர்த்துள்ள திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தி அருளி உள்ளவருமான திருச்செங்கோட்டனை திருமுருகப் பெருமானின் வாயார வாழ்த்துதில் மிகவும் நல்லது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகள். Now the lyrics of song number 91, KANDHAR ALANKARAM, Karumal Maruganai in English with the voice of L. Vasanthakumar M.A.
கருமான் மருகனை செம்மான் மகளே களவு கொண்டு வருமா குலவனே சேவல் கைக்கோளனே வானம் உய்யப் பொறுமாவினை செற்ற போர்வேலனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனே வாழ்த்துகை சால நன்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி 93இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.